நான் பாசிட்டிவாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நெகட்டிவாக இருக்கிறாங்க, அதனால் என்னால் எதையுமே செயல்படுத்த முடியல, நான் என்ன செய்கிறது சார் அப்படிங்கிறத உங்கள் கேள்வி. ரெண்டு விதமான ரிசல்ட் நடக்குங்க. ஒன்று, நீங்கள் அந்த நெகட்டிவ்குள்ளே விழுந்துட்டு எந்த செயலையும் செய்யாமல் புலம்பிகிட்டே இருப்பீங்க. அதனால தான் இந்த கேள்வியே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜெயிலிருந்து எல்லாருமே விடுதலை செய்கிறாங்க, காந்தியடிகளும் விடுதலை செய்ய வராங்க. அவங்கவுங்க செஞ்ச வேலைகளுக்கு உண்டான பணங்கள் தராங்க, அதற்குண்டான பொருட்களை வாங்கிக்கலாங்கும் பொழுது ஒரு பொருளை வாங்குறாரு. அந்த பொருளை வரும்பொழுது அந்த ஜெயிலருக்கு பரிசாக கொடுக்குறாரு. ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான கலைநயத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு செருப்பு. அந்த ஜெயிலரோட சைஸுக்கு அந்த செருப்பை பரிசாக கொடுக்குறாரு. என்னடா நம்ம இந்த ஆளை வந்து அடி அடின்னு உதைச்சோம், எவ்வளவோ கஷ்டப்படுத்தணும், எவ்வளவோ துன்புறுத்தணும். அவர் மனசில் காந்தியடிகளை பற்றிய ஒரு உயர்வான எண்ணம் அந்த ஒரு அரை வினாடியில் நடந்தது. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். அந்த விவாதத்தோட அந்த தலைப்போட ஒரு உண்மை நடந்த சம்பவம், வரலாற்று உண்மைகளையும் சொல்கிறேன். சமீபத்தில் என்னோடய அனுபவத்தில் நடந்த உண்மை சம்பவத்தையும் உங்களோட பகிர்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எப்படி செயல்படுத்துறதுங்கிற சொல்யூஷனும் நான் சொல்கிறேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நலமாக உங்களோட பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விதமான கேள்விகள். அந்த மூணு விதமான கேள்விகளுக்கு என்ன பதில்ங்கிறது அந்த வீடியோனுடைய தொகுப்பு. முதல் கேள்வி, சார் நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன் சார், ஆனால் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, என்னால் எந்த வேலையுமே ஆஃபீஸில் செய்ய முடியல, காரணம் வந்து அவங்க தான் சார், அவங்களாம் ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க அப்படின்னு உங்களோட கேள்வி. ரெண்டாவது கேள்வி, சார் என் மனைவி வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க சார், நானும் என்னென்னவோ செயல்படுத்தி பார்க்குறேன் சார், நான் அவங்க நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக வரத்துக்கு நானும் எவ்வளோ செயல்பாடுகள் செய்கிறேன், ஆனால் என்னோடய ஃபேமிலியை கரெக்டாக ரன் பண்ண முடியல, காரணம் அவங்க ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க சார் அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, சார் எங்கள் மாமியாருக்கு நான் வந்து மருமகள், என்னென்னமோ அவங்கள நான் செஞ்சு பார்க்குறேன் சார், இருந்தாலும் அவங்க டார்ச்சர் வந்து என்னால் தாங்கவே முடியல சார், ரொம்ப நெகட்டிவ் சார், நானும் எவ்வளோ தூரம் செயல்படுத்த முடியுமோ அந்தளவுக்கு உண்மையாக நான் வேலை செய்கிறேன் சார், ஆனால் அவங்களோட நெகட்டிவ் என்னை தாக்கிடுது, ஒரு சில நேரங்களில் செத்து போயிடலான்ட்டு இருக்கேன் சார், இதுதான் சார் உண்மை, எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் சொல்ல விரும்புகிறது இந்த மூணு கேள்விக்கும் அர்த்தம் ஒன்று தான். அதாவது நான் பாசிட்டிவாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நெகட்டிவாக இருக்கிறாங்க, அதனால் என்னால் எதையுமே செயல்படுத்த முடியல, நான் என்ன செய்கிறது சார் அப்படிங்கிறத உங்கள் கேள்வி. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை வந்து என்ன இதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விதமாக சொல்கிறேன்.
ஒன்று வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நெகட்டிவாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம இதை செயல்படுத்த முடியும். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன நடக்குங்கிறத ஒரு விவாதத்தை கொடுக்குறேன். ரெண்டாவது, ஒரு சயின்டிஃபிக்காக ஹிஸ்டாரிக்கலாக நடந்த உண்மை சம்பவத்தை ரெண்டு சொல்கிறேன். ப்ளஸ் இப்போ கரண்ட்லி என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ஏற்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தை அவங்களுக்கு அந்த செயல்பாடுகள்லேருந்து எப்படி சேஞ்ச் ஆனாங்கங்கிற ஒரு அனுபவ உண்மையை நான் சொல்கிறேன். மூணாவது சொல்யூஷன் பார்ட். சரி சார், இப்படி தான் சார் இருக்குது, நான் என்ன சொல்யூஷன் செய்யணும் அப்படிங்கிறத மூணு பார்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் சூழ்நிலையை ஒவ்வொன்றுக்கும் பொருத்தி பார்த்து அற்புதமாக செயல்பட்டீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கேள்வியை திருப்பி நீங்கள் என்கிட்ட கேட்க மாட்டீங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்கிறேன்னா, சார் நான் பாசிட்டிவாக இருக்கேன், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாம் நெகட்டிவாக இருக்காங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாலும் சரி, ஒரு வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, எதுவாக இருந்தாலும் என்ன நடக்கும்? ரெண்டு விதமான ரிசல்ட் நடக்குங்க. ஒன்று, நீங்கள் அந்த நெகட்டிவ்க்குள்ளே விழுந்துட்டு எந்த செயலையும் செய்யாமல் புலம்பிகிட்டே இருப்பீங்க. புலம்பிட்டு அவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதனால தான் இந்த கேள்வியே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் ஒன்று ஒன்று நடக்கும். அதே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்கன்னா அவங்க பாசிட்டிவாக மாறிடுவாங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாங்க, அந்த பாசிட்டிவாக மாறுறதுக்கு தான் என்ன செய்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்யூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக பார்க்கலாங்க. ரெண்டாவது, ஒரு உண்மை சம்பவத்தை, ஒரு வரலாற்று உண்மையை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வரலாற்று உண்மைக்கு போகலாம். எல்லாருக்குமே தெரியும், காந்தியடிகள் எல்லாருக்குமே தெரியும், சுதந்திரத்துக்காக போராடினார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஜெயிலுக்கு போக வேண்டிய நிர்பந்தம், ஒரு சின்ன போராட்டம் பண்ணும்பொழுது ஜெயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த ஜெயிலில் இருந்த அதிகாரி, அதாவது ஜெயிலர் என்ன பண்ணாருன்னா, காந்தியடிகளை தன்னோட சூக்காலில் பயங்கரமாக அடித்து உதச்சி துன்புறுத்திக்கிட்டே இருந்தார். காந்தியடிகள் அமைதியாகவே இருந்தார். அங்கே சிறையிலெல்லாம் சில வேலைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா செருப்பு தேய்க்கும் வேலையில் இவர் ஈடுபட்டுட்டு இருந்தார். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனவுடனே ஜெயிலிருந்து எல்லாருமே விடுதலை செய்கிறாங்க. காந்தியடிகளும் விடுதலை செய்ய வராங்க. அவங்கவுங்க செஞ்ச வேலைகளுக்கு உண்டான பணங்கள் தராங்க, அதற்குண்டான பொருட்களை வாங்கிக்கலாங்கும் பொழுது காந்தியடிகள் அவர் சம்பாதிச்ச அங்கே சேமித்த பணத்தில் ஒரு பொருளை வாங்குறாரு. அந்த பொருளை வரும்பொழுது அந்த ஜெயிலருக்கு பரிசாக கொடுக்குறாரு. அந்த ஜெயிலர் பார்த்து பிரித்து பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான கலைநயத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு செருப்பு. அந்த ஜெயிலரோட சைஸுக்கு அந்த செருப்பை பரிசாக கொடுக்குறாரு. பார்த்த உடனே அந்த ஜெயிலருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நம்ம இந்த ஆளை வந்து அடி அடின்னு உதைச்சோம், எவ்வளவோ கஷ்டப்படுத்தணும், எவ்வளவோ துன்புறுத்தணும், இவன் கடைசீட்டில் ஒரு நம்ம பரிசு வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் காந்தியடிகளை பற்றிய ஒரு உயர்வான எண்ணம் அந்த ஒரு அரை வினாடியில் நடந்தது. இது உண்மை நடந்த சம்பவம், வரலாற்று புத்தகத்தில் பதிக்கப்பட்டிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம பாசிட்டிவாக இருந்தால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்னதான் ஒரு கொடுமைக்காரனாக இருந்தாலும் பாசிட்டிவாக ஆளாக வரத்துக்கு நம்மளோட செயல்பாடுகள் துணை நிற்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது ஒரு வரலாற்று உண்மை சொல்கிறேன். அன்னை தெரேசியா எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஒரு தெரியும், அனாதாசிரமம் நிறைய நடத்துகிறாங்க, அவங்களுக்கு பண உதவி தேவைன்னு சொல்லி ஒரு டொனேஷனுக்காக ஒரு செல்வந்தரை போய் பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது நாங்கள் இதெல்லாம் குழந்தைகளுக்கு செய்கிறோம், பெரியவங்களுக்கு இதெல்லாம் செய்கிறோம், அதற்கு பொருளாதாரம் தேவைப்படுது, உங்களால் என்ன முடியுமோ பொருளோ பணமோ கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு செல்வந்தர்கிட்ட போய் கேட்குறாங்க. அந்த செல்வந்தர் கடுமையான சொற்களால் திட்டுறாரு. அன்னை தெரேசா ஒன்றுமே செய்யலை. ரொம்ப கடுமையாக திட்டிட்டு உங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட எச்சியை வந்து அன்னை தெரேசா மேலே உமிழ்ந்துட்டார். உடனே அன்னை தெரேசா என்ன சொன்னாங்க, அந்த எச்சியை தொடச்சிட்டு, சரிங்க இந்த எச்சியை நான் வச்சுக்கிறேன், அந்த குழந்தைங்களுக்கு அந்த அனாதாசிரமத்துக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த செல்வந்தருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. உடனே அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவரோட மனசில் வந்து அன்னை தெரேசா வந்து ரொம்ப உயர்ந்தவங்களாயிட்டாங்க. உடனே அவர் மனசு மாறி அந்த ஒரு மிகப்பெரிய தொகையை அன்னை தெரேசாவுக்கு அந்த இன்ஸ்டியூட்டுக்காக பண உதவி செஞ்சார். இதுவும் வரலாற்று உண்மை. இந்த காந்தியடிகள் அன்னை தெரேசா ரெண்டுலேயுமே ஒரு உண்மைத்தன்மையை பொருத்தி பாருங்கள். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு நெகட்டிவான பர்சனாக இருந்தாலும், ஒரு கொடுமைக்காரனாகவும் ஒரு கருணையே இல்லாதவனாகவும் அன்பில்லாதவனாகவும் பொறுப்பில்லாதவனாகவும் இருந்தாலும், நம்ம பாசிட்டிவிட்டியாக நம்ம வேலையை சிறப்பாக நலமாக செயல்பட்டால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பாசிட்டிவிட்டியாக மாறுவாங்கங்கிறதுக்கு இதை தவிர வேறு உதாரணம் நமக்கு தேவையில்லை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துருச்சா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளாம் என்ன சொல்கிறோன்னா, நான் நல்லா தான் இருக்கேன், மற்றவங்க கூட இருக்கிறவங்க தான் சரியில்லைன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறதுனால தான் நீங்களும் நல்லா இல்லை, நீங்களும் நெகட்டிவில் போய் விழுந்துடுறீங்க. இந்த ரெண்டு கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நேர்மறையான சிந்தனையோட நம்மளோட வேலையை அற்புதமாக செயல்பட்டால் கூட இருக்கிறவங்க, நம்ம எதுக்கால இருக்கிறவங்க, வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், இல்லை ஒரு மாமியார் மருமகள் உறவாக இருக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம், எந்த வட்டாரமாக இருந்தாலும் அந்த நண்பர்களுக்கு மனமாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த உண்மை. இந்த உண்மைத்தன்மையை உங்கள் மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல ஒரு மூணாவது உண்மை சம்பவத்தை பார்க்கலாம். சமீபத்தில் என்னோடய சப்ஸ்கிரைபர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சில வழிமுறைகள்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்னென்னா, அவங்க ஒரு ப்ரொஃபஸர், ஒரு கல்லூரியில் ப்ரொஃபஸராக வேலை செய்கிறாங்க, பெண். அவங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசில் ஒரு பன்னெண்டாவது படிக்கிற பையன், ஒரு ஆறாவது படிக்கிற பொண்ணு இருக்காங்க. ஒரு கால சூழ்நிலைகள், அவர் கணவரோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், விவகா விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சு. கோர்ட்டில் கேஸ் இருக்குது. ஒரு ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த அம்மா நான் விவாகரத்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ப்ரொஃபஸர் கேள்விகள் எப்படி கேட்பாங்கங்கிறது மனசுக்குள்ளே வச்சுங்க. என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு தடவை அந்த ஹியரிங் போகும் பொழுதும் கோர்ட்டு ரெண்டாயிடும். அந்தளவுக்கு இந்த அம்மா கேள்விகளை கேட்டு வந்துடுவாங்க அந்த கணவர்கிட்ட. இது நடந்துகிட்டே இருக்கும் பொழுது தான் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன். பேசும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவும் பண்ணல சார், என் கணவரோட செயல்பாடுகள்லாம் இப்படி இருக்குது, ரொம்ப நெகட்டிவான பர்சன் சார், அவர் எது செஞ்சாலும் இப்படி தான் செய்வார், அதனால தான் இப்படி போய் வந்திருக்கு அப்படின்னாங்க. ஆமாம், எப்படி வந்திருக்குன்னா டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட போயிட வேண்டியது தானே, ஏன் நெகட்டிவாக இருக்கிற பர்சனை ஏன் வச்சுட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு ரெண்டு சொல்யூஷன் வேணும். ஒன்றா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம், அவரும் நல்லா இருக்கலாம், அவ்வளோதானே அப்படின்னு. இல்லை இல்லை சார், அதெல்லாம் கொடுக்க முடியாது. அம்மா, நீங்கள் தான் எவ்வளோ நேரம் அவர் வந்து இப்படி பர்சன் அந்த மாதிரி பர்சன் எதை செஞ்சிட்டாரு அதை செஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் தான் எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நல்ல பர்சனாக இருந்தால் எதுக்கு நீங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணணும், பேசி தீர்த்துக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் அவர் இதை செஞ்சிட்டார் அதை செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பத்தோடு பேசிகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ரெண்டு விதமான ஒரு மூணு விதமான அஃபர்மேஷன் கொடுத்தேன். அதாவது நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறீங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நெகட்டிவாக இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே வருத்தப்பட வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக நேர்மையாக நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வீட்டுக்காரு மாறுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா நம்பலை. எப்படி சார் அப்படின்னாங்க. நீங்கள் செயல்படுங்கம்மா, செயல்பட்டுட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ ரெண்டு விதமான பதில் சொன்னேன். நீங்கள் நான் சொல்கிற அஃபர்மேஷனை செயல்படுத்தினா அவர் மாறி உங்களோட குடும்பம் நடத்துறதுக்கு பாசிபிலிட்டிஸ் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இல்லையா நீங்கள் பிரிஞ்சிடலாம், அவரும் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்களும் உங்கள் குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கலாம், உங்களுக்கு அற்புதமான மிகச்சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட மனசில் அந்த ஒரு வேதனை, ஒரு வருத்தம், துக்கம் இருக்காது, ஒரு பயம் இருக்காது. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்குங்கம்மா, இந்த ரெண்டில் எது நடந்தாலும் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டேன். கட்டாயம் சார், இந்த ரெண்டில் எது நடந்தாலும் எனக்கு ஓகே தான். ஏன்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஒரு டிப்ரெஷனில் என்னோடய வேலையை சரியாக செய்ய முடியலை, எனக்கு ப்ரொமோஷன் வரல, குழந்தைங்களை சரியாக பார்க்க முடியலை, ரொம்ப ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? அவங்களோட ஸ்டேட்டஸ் இதுதான். அவங்களுக்கு சொன்ன அஃபர்மேஷன், இப்போ உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் அந்த அம்மா, அந்த ப்ரொஃபஸர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, என் கணவர் தான் காரணம், என் கணவர் மாமியார் இப்படி பண்ணுவாங்க, அவங்க நாத்தனார் இப்படி பண்ணுவாங்க, கணவரோட தம்பி இப்படி செய்வாங்கன்னு சொல்லி காரணத்தை வெளியிலேயே சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பேசும்பொழுது தான் தெரியுது அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. சரிங்கம்மா, லவ் யாருங்கம்மா ஓகே பண்ணீங்கன்னா, சார் நான் தான் சார் லவ் பண்ணேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொன்னேன். கட்டாயம் நீங்கள் எனக்கு திருமணம் செஞ்சு தான் ஆகணும்னு கம்பல்ஷன் பண்ணதே நான் தான் சார் அப்படின்னாங்க. இப்போ புரியுதுங்களா? அப்போ நான் சொன்னேன், அப்பம்மா இவ்வளோ சூழ்நிலைகள் நடக்கிறதுக்கு உங்களோட பங்கு இல்லவே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போவாது உணர்றீங்களா அதனோட உங்களோட பங்கு அதில் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு சில நேரங்களில் ஆமாம் சார் என்னோட பங்கு இருக்குது அப்படின்னு இப்போ தான் எனக்கு புரியவே வருது, நீங்கள் இத்தனை கேள்வி கேட்டவுடனே தான் சார் எனக்கு அந்த புரிதல் தன்மையாக வந்தது. ஸோ அந்த ஒரு டிஸ்பியூட்டில் என்னோட பங்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தாங்க.
அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், அம்மா ஒரு இஷ்யூ வருதுன்னா உங்களுக்கு நீங்கள் செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு இருக்கும், உங்கள் கணவருக்கு அவர் செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு இருக்கும். எங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா ஒரு நம்மளோட கம்யூனிகேஷன் சரியாக இல்லைனால தான் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு அஃபர்மேஷன் போடுங்க அப்படின்னு. அதாவது அவர் கணவர் பேரை சொல்லி நான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படின்னு சொல்லி உங்கள் கணவர் பேரை சொல்லுங்கள். அவரும் சில சிறப்பு குறைவான வேலைகளை செஞ்சுட்டாங்க, ஏதோ சூழ்நிலையினால தான் செஞ்சுட்டாங்க, இறைவனர்களால் நல்லா இருக்கட்டும், காட் பிளஸ் you சொல்லுங்கள் அப்படின்னு. ஓகே அப்படின்னாங்க. அடுத்தது இன்னொன்று சொன்னேன், நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய கணவர் அவரோட குடும்ப நண்பர்களோட ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நலமாக இருக்கிறாரு, அதுக்கு இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொன்னேன். ஒன்றுன்னு சொல்ல சொன்னேன், என் கணவர் விஷயத்தில் இறையருளால் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. இந்த மூணு அஃபர்மேஷனை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்திட்டே வாங்கம்மா அப்படின்னு. அவங்களும் சரிங்க நான் செயல்படுத்துகிறேன் சார் அப்படின்னு செயல்படுத்தினாங்க. இதுக்குள்ளே ஒரு ரெண்டு இயரிங் நடந்திருக்கு. என்ன ஒரு மாற்றம்னா, அந்த இயரிங் போகும் பொழுது அந்த கணவர்கிட்ட இவங்க எந்த ஆர்கியூமெண்ட்டும் பண்ணல, பசங்களையும் கூப்பிட்டு போய் போயிருக்கிறாங்க. இயரிங் நடந்திருக்கு, ஒரு தடவை நடந்திருக்கு, ரெண்டு தடவை நடந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாலெல்லாம் நடந்ததுன்னா பயங்கரமான கேள்விகளை இவங்க கேட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த ப்ரொஃபஸர் அந்த கணவர்கிட்ட கோர்ட்லேயே அவ்வளோ தூரம் சண்டை போடுவாங்க. ரெண்டு முறை போகும் பொழுதும் எந்த ஒரு வாக்குவாதம் இல்லாமல் ஒரு சிரித்த முகத்தோட என்ன நடந்ததோ அங்கே நடந்த சூழ்நிலையை பார்த்துட்டு எஸ் நோ சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இந்த தீபாவளி டைமில் அந்த கணவர் அடிக்கடி பசங்களோட பேசுகிறது, என் மனைவியோடையும் ப்ரொஃபஸரோடவும் பேசியிருக்காங்க. பேசிட்டு தீபாவளிக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கும் போயிருக்காங்க. அப்புறம் அந்த கணவர் கேட்டிருக்கார், அம்மா நம்ம பேசிட்டு நம்ம லைஃப்பில் வேறு யாருமே வேண்டாம், நம்ம கலந்து பேசிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அந்த அம்மாவும் சரிங்க நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அம்மா நான் வந்து இந்த ரெண்டு முறை இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்ததை நான் பார்த்தேன், ரொம்ப மனமாற்றம் உங்ககிட்ட அடைஞ்சிருக்கு, ஸோ என் மேலேயும் நிறைய தவறுகள் இருக்கிறதுங்கிறத நான் உணர்ந்திருக்கேன், அதனால் நம்ம ரெண்டு பேர் கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணி நம்ம குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் போன வாரம் கோர்ட்டில், ஏன்னா அந்த கணவர் தான் டைவர்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாரு, நான் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கார். இந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே ஒரு என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான சந்தேகம், எப்பட்றா இருந்தாலும் மனசு மாறினான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் நீங்கள் சொன்னீங்க நம்ம வந்து பாசிட்டிவிட்டியான மாறிட்டால் அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அவங்க சேஞ்ச் ஆவாங்கன்னு சொன்னீங்க, பட் நான் வந்து என்ன படிச்சிருக்கேன்னு அன்றைக்கி தான் அவங்க சொன்னாங்க. ஒரு மிக உயர்ந்த படிப்பு, டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை சார், ஆனால் இப்போ நான் நம்புகிறேன் சார், நம்ம பாசிட்டிவிட்டியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்பட்டால் ஆப்போசிட்டில் இருக்கிற மனிதர்களோட பேசாமலேயே அவங்க பாசிட்டிவிட்டியாக மாறுவாங்கங்கிறத நான் வந்து என்னோடய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தாங்க. அப்புறம் என்கிட்ட பேசினாங்க, நானும் அவர்களோட பேசினேன்.
இதுதாங்க நடந்த சம்பவம். ஸோ இந்த கன்க்ளூஷன் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம பாசிட்டிவிட்டியாக செயல்படுத்த செயல்படுத்த ஒரு செயலை நேர்மையாக செயல்பட்டால் அந்த நபர்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், குடும்ப உறவு முறையில் இருக்கலாம், ஏன் நம்ம கூடவே கூட இருக்கலாம். நீங்கள் செயல்பட்டால் அரை வினாடி போதுங்க அந்த நபர்கள் பாசிட்டிவிட்டியாக மாற. ஸோ இதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டு. சும்மா மற்றவங்க சரியில்லை மற்றவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லி ப்ளேம் பண்ணுறதை விட்டுட்டு நம்மளோட செயல்பாடுகள் ஒரு நேர்மறையாக பாசிட்டிவிட்டியாக செயல்பட்டீங்கன்னா எந்த நெகட்டிவான பர்சன் எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான பர்சனாக இருந்தாலும் அவர்கள் மாறுவார்கள்ங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். சிறப்பாக உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்க. அந்த அஃபர்மேஷன் மூலமாக, அந்த அஃபர்மேஷன் எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா, நீங்கள் பாசிட்டிவிட்டியாக செயல்பட்டீங்கன்னா, நேர்மறையான எண்ணங்களோட அந்த உணர்தல் தன்மையோடு நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வருங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஸோ இதுக்கப்புறமா அவங்க நெகட்டிவாக இருக்காங்க, என் பொண்டாட்டி நெகட்டிவாக இருக்கா, என் பசங்க நெகட்டிவாக இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல எல்லாம் நெகட்டிவாக இருக்காங்க, நான் எவ்வளோதான் பாசிட்டிவாக இருந்தாலும் என்னால் செயல்படுத்த முடியல அப்படிங்கிற புலம்புறதை விட்டுட்டு என்னால் என்ன செய்ய முடியும், அந்த காந்தியடிகள், அன்னை தெரேசா, அந்த நான் சொன்ன இன்சிடெண்ட், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த உண்மை சின்னத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் நேர்மறையாக பாசிட்டிவான உங்கள் மனசை நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அந்த பாசிட்டிவான அஃபர்மேஷன் மூலமாக நீங்கள் செயல்பட்டால் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் வரும். அந்த நபர்கள் கூட இருக்கிற நபர்களோட நீங்கள் பேசாமலேயே அவர்களோட மனமாற்றம் ஒரு அரை வினாடியில் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. செயல்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக நலமாக இருக்கும். மிக்க நன்றிங்க, மகிழ்ச்சிங்க.